जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले करेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका।
ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் கோவில். உலகத்திலேயே முதல் சிவலிங்கமும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க வல்லுநர்கள் எல்லாமே வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த இடம் எங்கடா இருக்குன்னு சொன்னா, ஆந்திர மாநிலத்துல ஸ்ரீ காளஹஸ்திக்கு 30 கிலோமீட்டர் தொலைவிலும், ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் குடிமல்லம் அப்படின்ற ஒரு வில்லேஜ்ல ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் என்ற ஒரு சிவஸ்தலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த சிவலிங்கம் எப்படிப்பட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா, பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம் சொல்லிட்டு எல்லாத்துலயும் இருக்கும். ஆனா இதுல வந்து எப்படின்னா மூணு ஒரே ரூபத்துல வந்துட்டு இங்க வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த கோவில் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு மட்டும் இல்லாம மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் கணக்கு வல்லுநர்கள் வந்து கணக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து பல்லவர்கள் காலத்துல பல்லவர்கள் தான் கட்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றதும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சோ அந்த கோயிலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கோம். அந்த கோயிலை பத்தி அந்த வரலாறா இருக்கட்டும், சிறப்பு அம்சங்களா இருக்கட்டும், எந்த மாதிரி விசேஷங்கள் இங்க நடக்குதுன்றதை பத்தியும் வந்துட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து தெளிவா வந்துட்டு இப்ப நம்ம சொல்றோம். வாங்க பார்க்கலாம்.